புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு மிக நெருங்கிய வட்டத்தில் இருந்தவர் தான் வசனகர்த்தா ரவீந்தர். அண்ணன் என்னோட திருமண தேதியை பெரியவங்கெல்லாம் பார்த்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற சந்தோஷமான செய்தியை எம்ஜிஆர் கிட்ட சொல்றாரு ரவீந்தர். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு எம்ஜிஆரோட அண்ணன் சக்கரபாணி. வெறும் 16 ரூபாய் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னார் ரவீந்தர். எம்ஜிஆருக்கும் சக்கரபாணிக்கும் ஒரே குழப்பம். 16 ரூபால எப்படியா கல்யாணம் பண்ணுவ, பிரியாணியே வாங்க முடியாதே சிரித்தபடி கேட்டார் சக்கரபாணி. எங்க வழக்கப்படி 1 கிராம் தாலி போடுவோம், அதோட விலை 16 ரூபாய், அதை மட்டும் உங்க கையால கொடுத்தா போதும்னே, உங்களால ஏற்கனவே நான் சம்பாரிச்ச பணம் நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னார் ரவீந்தர். எம்ஜிஆரும் சக்கரபாணியும் உள்ள போயிட்டு சில நிமிடங்களுக்கு பிறகு சக்கரபாணி மட்டும் வெளியில வந்தார். சக்கரபாணி கிட்ட இருந்து அந்த 16 ரூபாயை பெற்றுக்கொண்ட ரவீந்தர், என்னடா எம்ஜிஆர் கையால இந்த காசை வாங்க முடியலையேன்னு கவலைப்பட்டு அங்கேயே காத்திருந்தார். கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில வந்த எம்ஜிஆர் ரவீந்தரை பார்த்து, என்னையா என்ன நீ போகலையா, உனக்கா ஒரு 10,000 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன், அதை நான் கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் இல்லைண்ணே, இந்த 16 ரூபாயை உங்க கையால வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். என்னையா புரியாத ஆளா இருக்க, வேற எதுக்காவது காசு கேட்டிருந்தேன்னா என் கையால கொடுத்துருப்பேன், தாலிக்கு காசு கேட்குற, எங்க அண்ணன் புள்ள குட்டிக்காரரு, அதனாலதான் அவர் கையால கொடுக்க சொன்னேன், எனக்கு தான் அந்த பாக்கியமே இல்லையே என்று எம்ஜிஆர் சொல்ல ரவீந்தர் கண்களிலிருந்து பொலபொலவென கண்ணீர் கொட்டியது.